ஹாய்மா, நம்ம இப்போ வந்துட்டு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அன்னைக்கு வாங்கின மீனில் பாக்கி பாதி இருந்தது, அதுதான் இப்போ இன்றைக்கி செய்கிறோம். இது வந்துட்டு நான் தாளிக்கிறத எடுக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா தோணுச்சு, சரி வீடியோ எடுக்கலான்ட்டு. ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பில்லை போட்டு வதக்கிட்டு தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு. ஏன்னா நான் தனி மிளகாய் தூள் தான் வச்சுருப்பேன். நான் மொத்தமாக எல்லாம் போட்டுட்டு அரைக்கிறது இல்லை. பார்த்திங்களா, எல்லாம் போட்டுட்டேன். அது வீடியோவில் கிடைக்கல. அதனால் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே நான் போட்டுட்டேன். வந்து புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் வடிகட்டி வச்சுருக்கிறதையும் நம்ம அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட வேண்டியது தான். இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் பச்சையாக நீங்கள் அரைச்சி போடுறதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் விழுகவே இல்லை. கொஞ்சம் அந்த இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சிட்டு இதை பச்சையாக போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வதக்கி செய்கிறதும் அரைச்சி செய்கிறதும் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், இதுவும் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு தக்காளியும் ஒரு வெங்காயமும் அரைச்சிட்டு நான் வந்து பச்சையாகவே இதில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே நம்ம வதக்கியிருக்கோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுவும் போட்டாச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம மிளகாய் தூள் போதுமா உப்பு போதுமானலாம் செக் பண்ணிக்கலாம். நான் பார்த்ததில் வந்துட்டு உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் இதில் வந்துட்டு உப்பு போட்டுட்டேன். இந்த டைமில் நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பெல்லாம் போட்டுட்டு இந்த டைமில் நீங்கள் வந்து தேங்காயும் அரைச்சி ஊற்றலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிட்டு ஊற்றுனீங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா மீன் போடுறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு நம்ம மீன் குழம்பு வந்துட்டு. நான் வந்துட்டு நல்லாவே கொதிக்க விட்டுட்டேன். இன்னும் எவ்வளோ திக்னஸ் வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். எனக்கு மீன் நிறையா இருக்குது, அதனால நான் ரொம்ப நேரம் கொதிக்க விட முடியாது. அதேமாதிரி மீனை வந்துட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அதனால் நல்லா வடிகட்டிட்டு தான் மீன் அதில் போடணும். ஏன்னா தண்ணி இருந்தால் இன்னும் மீன் ரொம்ப தண்ணி விட்டுரும். தண்ணி இல்லாமல் நீங்கள் வடிகட்டி வச்சுட்டு மூடி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் கொதிச்சதுக்கப்புறம் போடலாம். அப்படி போட்டிங்கனாக்கா தண்ணி ஜாஸ்தி வராது குழம்புல. அப்படி இருந்தாக்கா நல்லா வடிகட்டிட்டு தான் மீன் எடுக்கணும். தண்ணியில் இப்படி போட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் அது மாதிரி நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் போடுங்க. எனக்கு நிறையா மீன் இருக்கிறதுனால கொஞ்சம் குழம்பு இப்படி இருக்கட்டும்னு பார்க்குறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
எனக்கு எல்லாமே தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் அப்படி வச்சு தான் சமைப்பேனே தவிர எந்த ஐட்டமுமே மீன் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, கரம் மசாலான்னு எதுவுமே வாங்க மாட்டேன். எல்லாமே நானே தான் செய்வேன். அது அந்த காலத்துலேருந்து செஞ்சு அதே பழக்கம் ஆயிடுச்சு. 30-40 வருஷமாகவே சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால நான் அப்படியே தான் செய்வேனே தவிர எந்த பவுட்ருங்களும் நான் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் மசாலா இருந்தால் தான் குழம்பே, பாக்கெட்டுங்கள் இருந்தால் தான் வைக்க தெரியுது. நான் வந்து இப்படி தான் வைப்பேன். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பொண்ணுக்கு கொடுத்து விடணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் அதிகமாகவேவும் செஞ்சது. எல்லா மீனையும் போட்டுட்டு அப்போ தான் வேறு மீனும் வாங்க முடியும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிள்ளையை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இன்னும் அவங்க டாடி கொண்டு போய் கொடுத்துக்குவாங்க. குழம்பெல்லாம் எடுத்தாச்சா?
ம்.
எங்கே எவ்வளோ எடுத்து வச்சுருக்கீங்க? ம்.
போதுமா?
தலையெல்லாம் போடாமல் துண்டாக போட்டிங்களா?
ம்.
ம். ஏன்னா அவங்களாம் தலை சாப்பிட மாட்டாங்க.
போதுமா?
வச்சுருங்க வச்சுருங்க. ம், சரி, எடுத்துகிட்டு கிளம்புங்க. ஓகேம்மா, பாய்.
நீ சாப்பிடு.